Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி வெள்ளை கலர் சோயா வச்சுட்டு இன்றைக்கி அருமையான குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வீட்டு கறி மசாலா தூள் போட்டு இன்றைக்கி நான் வைக்க போகிறேன். இது வந்து உடம்புலாம் வந்து குறையணும் அப்படின்றவங்களுக்கு கூட இந்த ஒயிட் கலர் சோயா போட்டு செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு வெள்ளை கலர் சோயா அதை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி ஈஸியாக செய்யலான்றதை பார்க்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் 500க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. பாருங்கள், சோயா வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சாச்சு. இந்த மாதிரி ஊற வச்சிட்டோன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இதை சுண்டல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நம்ம இதை வச்சுட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்ல ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. அதனால் இதை வச்சுட்டு சாப்பிட்லாம் நம்ம. பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு 5-6 மிளகு, இதை மட்டும் போட்டுக்குவோம். நல்லா பொரியட்டும். உருளைக்கிழங்கு போடும் போது என்ன ஆகும், சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா இந்த சோயா வேகிறதுக்குள்ளேயே இந்த உருளைக்கிழங்கு வந்து கரைஞ்சிரும். அதனால் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பெரிய பெரிய உருளைக்கிழங்காவே தோலை உரிச்சிட்டு பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா குக்கரில் வேக வைக்கும் போது உங்களுக்கு வந்து கரைஞ்சி போகாமல் இருக்கும். உருளைக்கிழங்கு எங்கடா இருக்குன்ற தேடாமல் நம்ம வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மிளகு, ஜீரகம், கடுகு எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, இதில் ஒரு 6-7 பல் வந்து பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இதுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம். இந்த வெங்காயம் வதங்கும் போதே போட்டுட்டோம் அப்படின்னா எல்லாம் சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், தக்காளியெல்லாம் உடனே போட வேண்டாம். இந்த சோயாவை எடுத்து இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசால் ஒன்று ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், தேங்காய் வந்து நம்ம மேலே இருக்க அந்த ஓடு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்துட்டேன். இப்படி போடும் போது என்னாகும், நம்ம துருவி போட்ட மாதிரி இருக்கும், சீக்கிரமாக அரைப்பட்டுரும். அதுக்காக இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுலேயே 2 பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நான் நறுக்கி வச்சது வச்சுருக்கேன், அதனால் நான் போடுறேன். உங்களுக்கு வந்து நறுக்கி வைக்காத முழுசாக இருந்ததுன்னா ஒரு 8 பல், அதாவது 8 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு இணுக்கு அளவுக்கு போட்டுக்குவோம். போட்டுட்டு என்ன பண்ணலாம், இந்த பல்ஸில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் தண்ணி ஊற்றி. பாருங்க, சோயாவை இதுலேயே இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கிறதுனால என்னாகும், சீக்கிரமாக வெந்துடும். இதுலேயே 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 தக்காளியும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கையும் எடுத்து இதில் போட்டு ஒரு வதக்கு வதக்குனிங்கன்னா போதும். குட்டி குட்டி உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா முழுசாக கூட போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், காஷ்மீரி சில்லி தான் இது. கலருக்காக சும்மா ஒரு 1/4 பிஞ்ச் அளவுக்கு, அதாவது 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இது அந்த அளவுக்கு காரம்லாம் இருக்காது, கலர் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணலாம், இது வந்து நம்ம வீட்டு கறி மசாலா தூள். இது கறி குழம்புக்கு இதுக்கெல்லாம் தான் போடணுமா அப்படின்றதுல இந்த மாதிரி குழம்புங்களுக்கும் நீங்கள் போடலாம். அரைச்சி விட்ட குழம்புக்கு இந்த ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த கறி மசாலாலாம் போட்டோன்னு கொஞ்சம் வதக்கிட்டு இருக்கீங்களா, அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அப்போ வந்து அடி பிடிக்காமல் இருக்கும்.
நீங்கள் வேறு எந்த பொடியுமே சேர்க்கணும்ல, இந்த ஒரு பொடி சேர்த்திங்கனாலே போதும். நான் வந்து காஷ்மீரி சில்லி எதுக்காக சேர்த்தேன்னா இன்னும் கலர் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்குன்றனா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி இல்லைன்னா பரவாயில்ல, அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் நான் இதில் கொஞ்சம் புளி சேர்க்க போகிறேன். புளி சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இந்த சுண்டல் குழம்பெல்லாம் செய்வோம் இல்லையா, புளி ஊற்றி செய்வோம், பட்டை கிராம்பெலாம் போட்டு, அதே மாதிரி சுவையில் சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம வந்து எல்லாமே இந்த பச்சையாக தான் போட்டோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இது எல்லாமே நம்ம ஊற்றி ஒரு வதக்கு வதக்கிடலாம். பாருங்கள், இது இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், ஒரு முழு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு நான் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் ஊற்றிடலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து இந்த சோயா வேகிறதுக்கு உங்களுக்கு வந்து எப்படி வந்தாலும் ஒரு 6 விசில் அளவுக்கு விடணும். அதனால் நீங்கள் தண்ணி மட்டும் உங்களுக்கு பார்த்துட்டு ஊற்றிக்குங்க. இந்த அளவுக்கு ஊற்றினாலே போதும். இப்போ நான் குக்கர் மூடியிடுறேன். பாருங்கள், குக்கர் மூடியாச்சு. இப்போ வெயிட் போட்டுடலாம். 6 விசில் வரட்டும். 6 விசில் வந்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபைனலாக என்னென்ன பண்ணலாங்கிறது பார்க்கலாம். நல்லா 6 விசில் வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். சூப்பராக வெந்திருக்கான்றதை பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் நல்லா பிச்சுட்டு இதில் போட்டுடலாம். வாங்க, இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. நல்லா கரையவே இல்லை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த சோயாவும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி வெந்துருச்சு.
இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டான வெள்ளை கலர் சோயா வச்சுட்டு இன்றைக்கி நல்லா அருமையாக உருளைக்கிழங்குலாம் போட்டு புளி ஊற்றி நம்ம ஒரு குழம்பு வச்சுருக்கோம். இது வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, புலாவுக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கும் சரி, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லியெல்லாம் செஞ்சிங்கனாலும் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம இந்த மாதிரி குழம்பெல்லாம் நம்ம செஞ்சுருக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி குழம்பு செய்யும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு வாட்டி இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.